வணக்கம் அன்பு மாணவர்களே. நம்ம இதுக்கு முந்தைய பகுதியில் இந்த பா இயற்ற பழகலாம் என்ற தலைப்பில் இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை பார்த்தோம். அதில் மாமுன் நிறை விளமுன் நேர் வந்தால் இயற்சீர் வெண்டலை என்றும், காய் முன் நேர் வந்தால் வெண்சீர் வெண்டலை என்றும் பார்த்தோம். அதில் மாங்கிறது தேமா புளிமாவையும், விளம் என்பது கூவிளம் கருவிளத்தையும், காய் என்பது தேமாங்காய் புளிமாங்காய் கூவிளங்காய் கருவிளங்காய் என்ற நான்கையும் குறிக்கும்னு பார்த்தோம். அப்போ முதல் சீர் நின்ற சீர் மான் வந்தால் வரும் சீர் புளிமா வரலாம், கருவிளம் வரலாம், புளிமாங்காய் வரலாம், கருவிளங்காய் வரலாம், மலர் வரலாம், பிறப்பு வரலாம். விளம்னு முதல் சீர் அல்லது நின்ற சீர் வந்தால் தேமா வரலாம், கூவிளம் வரலாம், தேமாங்காய் வரலாம், கூவிளங்காய் வரலாம், நாள் காசு பிறப்பு வரலாம். காயின்னு முடிஞ்சால் தேமா வரலாம், கூவிளம் வரலாம், தேமாங்காய் கூவிளங்காய் நாள் காசு வரலாம். இது நாம் இதுக்கு முந்தைய பகுதியில் இதே பாடத்தில் நாம் பார்த்த பாடப்பகுதி. இப்போ வெண்பாவிற்கான இப்போ பார்த்துருக்கோம், இதையெல்லாம் பார்த்தோம். அப்போ தலை வந்து வெண்டலை வந்து ரெண்டு வகைப்படும் பார்த்தோம். ஒன்று இயற்சீர் வெண்டலை, இன்னொன்று வெண்சீர் வெண்டலை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வெண்டலை மாமுன் நிறை விலமுன் நேர் வந்தால் இயற்சீர் வெண்டலை, காய் முன் நேர் வந்தால் வெண்சீர் வெண்டலை அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ வெண்பாவிற்கான இலக்கணம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வெண்பா அப்படின்னாலே தெரியும். இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை பிறழாது பா அமைய வேண்டும். இதுதான் வெண்பாவுக்குரிய இலக்கணத்தில் முதல்ல சொல்லப்பட்டது. இயற்சீர் வெண்டலை வரணும், வெண்சீர் வெண்டலை வரணும், இது ரெண்டும் பிறழாமல் பா அமைய வேண்டும். அப்போ தான் அது வெண்பாவுக்குரிய வெண்பாவாக கருதப்படும். ஈற்றடி முச்சீர் ஏனைய அடிகள் நாற்சீராக இருக்கும். ஈற்றடினா கடைசி அடி, கடைசி அடி 3 சீர், பாக்கி எல்லா அடிகளும் எத்தனை சீர் இருக்கும்? 4 சீர் இருக்கும். அதை ஈற்றடி முச்சீராகவும் ஏனையவை நாற்சீராகவும் இருக்கும். ஈரசைச்சீர்கள் மாச்சீரும் விளச்சீரும். ஈரசைச்சீர்னா தெரியும், தேமா புளிமா கருவிளம் கூவிளம். அப்போ மாச்சீரும் விளச்சீரும் தேமா புளிமா கூவிளம் கருவிளம். மூவசைச்சீரில் காய்ச்சீரும் தேமாங்காய் புளிமாங்காய் கூவிளங்காய் கருவிளங்காய் வரும். அப்போ ஈரசைச்சீரில் என்ன வரும்? தேமா புளிமா கூவிளம் கருவிளம் வரும். மூவசைச்சீரில் தேமாங்காய் புளிமாங்காய் கூவிளங்காய் கருவிளங்காய் வரும். அப்படி வந்தால் அது வெண்பா அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஈற்றுச்சீர், நாலாவது நாலாவது இடத்துல சொல்லப்பட்டது என்னென்னா, ஈற்றுச்சீர் நாள் மலர் காசு பிறப்பு ஆகிய வாய்ப்பாடுகளுள் ஒன்றை கொண்டு முடியும். நம்ம ஏற்கனவே இயற்சீர் வெண்டலை முன்சீர் வெண்டலையும் பயின்று வரோம். ஈற்றடி முச்சீரா இணையடிகள் நாச்சீராகவும் பயின்று வரோம். அப்புறம் மாச்சீரும் விளச்சீரும் மாச்சீரும் அப்புறம் விளச்சீர் காய்ச்சீர் பயின்று வரும். ஈற்றுச்சீர் நாள் மலர் காசு பிறப்பு என்ற ஏதேனும் ஒரு வாய்ப்பாடை கொண்டு முடியும். அப்புறம் நம்ம இதை பார்த்துருக்கோம், இது 10th நம்ம படிச்சது தான். அதே மாதிரி வெண்பாக்களுடைய வகை வந்து என்னன்னு பார்க்க போகிறோம். வெண்பாவை 7 வகையில் சொல்கிறது ஒரு இலக்கணம், இன்னொன்றில் 6 சொல்லப்படுகிறது. நீங்கள் பாரு, வெண்பாக்களை குறள் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, நேரிசை சிந்தியல் வெண்பா, இன்னிசை சிந்தியல் வெண்பா, பஃறொடை வெண்பா, கலி வெண்பா என 7 வகைப்படும். வெண்பாக்கள் எத்தனை வகைப்படும்? 7 வகைப்படும். வெண்பா எத்தனை வகைப்படும்? 7 வகைப்படும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குறள் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, நேரிசை சிந்தியல் வெண்பா, இன்னிசை சிந்தியல் வெண்பா, பஃறொடை வெண்பா, கலி வெண்பா என 7 வகைப்படும் அப்படின்னு சொல்கிறது. சரி, அடுத்தது பார்க்குறோம். அடுத்தது நேரிசை வெண்பா, அதற்கான இலக்கணம், அதற்கான அடிவரையறை சொல்லப்பட்டிருக்கு, அதை பார்ப்போம். நேரிசை வெண்பான்னா என்ன, இன்னிசை வெண்பான்னா என்ன? நாற்சீர் முச்சீர் இடையில் தனிச்சீர் என்று அதன் இலக்கணத்தை சுருக்கமாக சொல்லலாம். 2 நாச்சீர் முச்சீருக்கு இடையே இரண்டாவது அடியின் ஈற்றுச்சீராக தனியே ஒரு சீர் சிறு கோடிட்டு எழுதப்படும். இதனையே தனிச்சீர் என்பர் அல்லது தனிச்சொல். நம்ம பார்த்துருக்கோம். ஒரு பாடலில் ரெண்டாவது அடியிலையோ மூணாவது அடியிலையோ ஒரு தனிச்சொல், ஒரு ஐஃபன் வந்து ஐஃபன் சொல்லுவோம், ஒரு சின்ன கோடு, சிறு கோடிட்டு அதுக்கப்புறம் ஒரு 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 சொல் இடம்பெற்றிருக்கும். அவ்வாறு இடம்பெற்ற அதை தான் தனிச்சீர்னு சொல்கிறாங்க. நாம் அதை பேச்சு வழக்கில் சொல்லணும்னா எப்படி சொல்லுவோம்? தனிச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். தனி சொல்லுன்னே சொல்கிறோம். ரைட்டு. இப்போ அடுத்தது பார்க்குறோம். நாற்சீர் முச்சீர் இடையில். அது என்னடா நாற்சீர் முச்சீர்? 4 சீருக்கும் 3 சீருக்கும் இடையில் தனிச்சீர் என்று அதன் இலக்கணத்தை சுருக்கமாக சொல்லலாம். அப்போ 4 சீருக்கு 3 சீருக்கு இடையில கடைசியில் நம்ம பார்த்துருக்கோம். வெண்பானாலே ஈற்றுச்சீர் எத்தனை முடியும்? 3 அசையோடு வரும். ஏனையெல்லாம் 4 அசைகளில் 4 சீர் கொண்டு முடியும். ஈற்றுச்சீர் மட்டும் 3 சீர், ஏனையவை 4 சீர் வரும். அப்போ ஈட்ட பாக்கி 4 சீர்களுக்கும் எல்லா அடிகளும் 4 சீர், கடைசி சீர் கடைசி அடி 3 சீர் இடையே தனிச்சீர் என்ற அது இலக்கணத்தை சுருக்கமாக சொல்லலாம். 2 நாற்சீர் முச்சீருக்கு இடையில் 2 நாள் சீர், அது கடைசியாக வரக்கூடிய 3 சீர். இரண்டாவது அடியின் ஈற்றுச்சீர் தனியாக ஒரு சீர் ஒரு சிறு கோடிட்டு எழுதப்படும். இதனையே தனிச்சீர் என்பர். பாட்டின் முதற் சீருக்குரிய எதுகை இந்த தனிச்சீருக்கும் இருக்கும். பாட்டில் முதல் சீரில் என்ன இருக்கிறதோ எதுகை, அது இந்த தனிச்சீர் அல்லது தனிச்சொல்லையும் அதே எதுகை இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். சான்று நாம் பார்க்கலாம். எட்டெடை செம்பில் இரண்டெடை ஈயமிடில் திட்டமாய் வெண்கலமாம் சேர்ந்துருக்கில் இட்டமுடன் ஓரேழு செம்பில் ஒரு மூன்று துத்தமிடில் பாரறிய பித்தளையாம் பார். இதில் மொத்தம் 4 அடி இருக்குது. முதலடி 4 சீர், இரண்டாவது அடி 4 சீர், மூன்றாவது அடி 4 சீர், கடைசி அடி 3 சீர். இந்த இரண்டாவது அடியின் இறுதியில் ஒரு சிறு கோடிட்டு இட்டமுடன் அப்படின்னு தான் வந்திருக்கா இல்லையா, அதுதான் தனிச்சொல் அல்லது தனிச்சீர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த பாடலுடைய பொருளை நாம் சொல்லலாம். 8 எடை செம்பில், 8 எடைன்னா 8 கிலோ, 2 எடை ஈயமிடில், 2 எடை 2 கிலோ ஈயத்தை விட்டால் திட்டமாய் வெண்கலமாம், ரெண்டும் சேர்ந்தா என்ன வருது, வெண்கலமாக வரும். சேர்ந்துருக்கில், இதெல்லாம் சேர்ந்து உருக்குனா இட்டமுடன் ஓரேழு செம்பில், ஒரு 7 கிலோ செம்புல ஒரு 3 துத்தமிடில், ஒரு 3 கிலோ உள்ள துத்தநாகத்தட்டா பாரறிய பித்தளையாம் பார். அது இந்த உலகமே அறியும்படி அது பித்தளையாக மாறும் என்று சொல்லுகிறது இந்த பாடல். இந்த பாடலை நமக்கு ரொம்ப இதில் வந்து பாடலுடைய பொருள் நமக்கு தேவையில்லை. மொத்தம் 4 அடி, கடைசி அடி 3 சீர், பாக்கி எல்லாமே 4 சீர். அதில் இரண்டாவது அடியில் 3 சீருக்கு அப்புறம் ஒரு சிறு கோடிட்டு தனியாக ஒரு சீர் வருது, ஒரு சொல் வருது. அது தனிச்சொல் அல்லது தனிச்சீர் சொல்கிறோம். தனிச்சீர் இதில் எதுன்னு பார்த்தீங்கன்னா இட்டமுடன் அப்படின்னு இருக்கிறது தான் தனிச்சொல். அதில் முதல் எதுகை, முதல் சீரினுடைய எதுகை எட்டு எடை. அதே மாதிரி இதில் இட்டமுடன், அதில் எட்டு இட்டு எதுகையாக வந்திருக்கு, இதில் இட்டமுடன் இட்டு எதுகையாக வந்திருக்கு. அப்போ முதல் சீருக்குரிய எதுகையே இந்த தனிச்சீரிலும் வரும், தனிச்சொல்லிலும் வரும். புரியுதாப்பா? எட்டடை இட்டமுடன் எட் எட் அப்படிங்கிறது தான் எதுகை. ரெண்டு ஒன்றா வரும்னு ஏற்கனவே, ஒன்றாக வரும்னு ஏற்கனவே சொல்லப்பட்டது. சரி, 4 3 தனிச்சீர் 4 3 சீர்கள் என்கிற முறையில் நேரிசை வெண்பா எழுதப்படும். அப்படின்னா என்ன சார் நேரிசை வெண்பானா எப்படி வரும் பாரு? 4 சீர் 3 சீர் தனிச்சீர் 4 சீர் 3 சீர் என்கிற முறையில் நேரிசை வெண்பா எழுதப்படும். இந்த பாட்டில் முதல்ல 4 சீர், அப்புறம் 3 சீர், அப்புறம் 1 தனிச்சீர், அப்புறம் 4 சீர், அப்புறம் 3 சீர், இப்படி வந்தால் நேரிசை வெண்பாவாம். இரண்டாம் அடியின் இறுதியில் தனிச்சொல் பெற்று வந்தாலும் நேரிசை தான். கண்ணை மூடிட்டு எழுதிடலாம். எல்லா அடியும் 4 சீர். முதல் 3 சீர், முதல் 3 அடிகள் 4 சீர் வந்து கடைசி அடி வந்து 3 சீர் வரும். இதில் இரண்டாம் அடியின் இறுதியில் தனிச்சொல் அல்லது தனிச்சீர் பெற்று வந்தால் அது நேரிசை வெண்பா. நேரிசை வெண்பா இலக்கணமே சொல்லியாச்சு. இதில் அடுத்து ஒரு பாடல் பாருங்க. இதில் அடுத்த பாடல், கீழ்வரும் பாடலில் நேரிசை வெண்பா பொருந்துதலை காணலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் பாரு, ஆழ அமுக்கி முகக்கினும், ஆழ அமுக்கி அது சேர்த்து வரும்போது ஆழ அமுக்கி முகக்கினும் மால்கடல் நீர் நாளி முகவாது நானாலி தோழி நிதியும் கணவனும் நேர்படினும் தந்தம் தத்தம் அப்படிங்கிற தந்தம் விதியின் பயனே பயன். இதில் சீர் பிரிக்கும்போது ஆழ தேமா, அமுக்கி நிறை நேர், நிறை நேர் என்ன வரும்? புளிமா. முகக்கினும் நிறை நிறை கருவிலம், மால் கட நீர் நேர் நிறை நேர், அப்போ கூவிலங்காய், கூவிலங்காய் வருது. அப்போ நாளி முகவாது நானாளி தோழி தேமாங்காய் புளிமாங்காய் தேமாங்காய் தேமா தோழி தேமா நிதியும் கணவனும் நேர்படினும் தத்தம் நிதியும் நிறை நேர், நிறை நேர் அப்படிம்பா. கணவனும் கணவனும், கண ரெண்டு நிறை, வனும் நிறை. அப்போ நிறை நிறை கருவிலம். நேர்படினும், நேர்படினும், நேர் நேர் தேமா நேர், நேர் தேமா படி நிறை படி நேர் ஓரசை தேமா படி நிறை நேர் நிறை நிறை என்ன நேர். சரி, இதில் பாரு அடுத்தது நேர் நேர் ஓரசை, ஓரசை தான் நேர். படி ரெண்டசை, ரெண்டசை ரெண்டு சொல் வந்துச்சு, ஈரெழுத்து நிறை. அப்போ நேர் நிறை, நூ நூ தனிச்சொல் நேர். அப்போ நேர் நிறை நேர் என்ன வரும்? கூவிலங்காய். தந்தம் த இந்த் நேர் தம் நேர் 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 தேமா. விதியின் பயனே பயன். இதை பார்க்குறோம். புளிமா புளிமா மலர், கடைசி சீரு மலர்னு முடியுதுன்னு பார்க்குறோம். இந்த பாட்டின் இரண்டாவது அடியின் முதற்சீர் நாழி. இரண்டாவது அடியின் முதல் சீர் நாழி. நான்காவது சீர் அதனோடு எதுகையில் ஒன்றிய தோழி. ரெண்டாவது அடியில் முதற் சீர் வந்து ரெண்டாவது அடியின் திட்டமாய் எட்டன. இப்போ இரண்டாவது அடியின் முதற் சீர் என்ன வருதோ அதுதான் அந்த தனிச்சொல்லையும் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பாட்டில் இரண்டாவது அடியின் முதற் சீர் நாழி, ரெண்டாவது அடியில் முதல் சீர், அதுலேயே தனிச்சொல்லு என்ன வருது? தோழி என்பது தனிச்சீர். இந்த வெண்பாவில் முதல் இரண்டடியும் ஓர் எதுகையாகவும், முதல் இரண்டடியும் ஓர் எதுகையாகவும், பின் இரண்டடியும் ஓர் எதுகையாகவும் உள்ளன. என்ன சார் முதல் ரெண்டடியில் ஆழ நாழி, ஆழ நாழி, இது ரெண்டும் ஓர் எதுகை. அடுத்த ரெண்டடியில் பாரு, நிதியும் தி, விதியின் பயனே பயன், விதி நிதி. அப்போ முதல் ரெண்டடி ஓர் எதுகையாகவும் பின் இரண்டடி ஓர் எதுகையாகவும் உள்ளன. இதுவும் நேரிசை வெண்பாவின் இலக்கணங்களில் ஒன்று. நான்கடியும் ஓர் எதுகையாகவும் வரும், நாலடியும் ஒரே மாதிரி எதுகையாகவும் வரும். அப்போ முதல் ரெண்டடி ஓர் எதுகையாக வரலாம், இரண்டாவது அடி இரண்டாவது ரெண்டு அடி இரண்டாவது மூணாவது அடிகள் ஓர் எதுகையாக வரலாம். அதே மாதிரி நான்கடி ஓர் எதுகைன்னா ஒரே மாதிரி. அங்கே பாரு, ஆழ நாழி அப்படின்னு அதே மாதிரி கீழே நில விழ அப்படின்னு வந்துச்சுங்க. நிதியம்ங்கிறதுக்கு அந்த எல்லாமே ஒரே மாதிரி வந்தால் அதுக்கு பேர் என்னன்னு சொல்கிறாங்க? நேரிசை சிந்திய நேரிசை வெண்பா, நேரிசை வெண்பா அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இப்போ இந்த பாடலை பார்க்குறோம். மேலே உள்ள பாடலில் எது எதெல்லாம் வந்திருக்கு? ஆழ ஆம் தேமா, அமுக்கி புளிமா. அப்போ ஆழ அமுக்கி புளிமா, ஆழ அமுக்கி இதை சொல்கிறோம். தேமா புளிமா. அப்போ தேமா மா, புளிமாவில் என்ன வருது? புளிமாவில் என்ன வருது? மா முன் நிறை, மாவுக்கு முன்னாடி நிறை, அமுக் நிறை, கி நேர், நிறை நேர் புளிமா. அப்போ ஆழ தேமா அமுக்கி நிறை நேர் புளிமா. அப்போ தேமா மா, மா முன் என்ன வருது? அமுக்கியில் முதல் சீர் என்ன வருது? முதல் அசை நிறை. அப்போ மாமுன் நிறை வந்த இயற் வெண்டலை, மாமுன் இயற்சி வெண்டலை. முகக்கினும் கருவிலம் ஆழ்கடநீர் கூவிலங்காய். அப்போ முகக்கினும் விலம் கருவிலம் ஆள் நேர். அப்போ விளமுன் நேர். அப்போ விளமுன் நேர் வந்தால் இயற்சி வெண்டலை. இப்போ எப்படி சார் இந்த கூவிலங்காய் அப்படி வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, விலங்கிறது எது? முகக்கினும் மூக இக்கு முக ஒரு அசை, அதில் ரெண்டு செல் வந்து ரெண்டு எழுத்து வந்துருக்கு. ரெண்டு எழுத்து வந்தால் நிறை. கி நூ இம், அந்த இம்மு போயிடும். அப்போ அதில் எத்தனை எழுத்து? ரெண்டு எழுத்து. அங்கே ஒன்று. அப்போ நிறை நிறை என்ன வருது? கருவிலம். நிறை நிறை கருவிலம். ஆள் கட நீர் கூவிலங்காய். ஆள் கட நீர், ஆள் ஆ நேர், இல்லு போயிடுச்சு, ஓரெழுத்து தான். கட நிறை, ஆள்க நீர் நீர். அப்போ நேர் நிறை நேர், நேர் நிறை கூவிலங்காய். அப்போ முதல் அசையில் பாரு முகக்கினும், ரெண்டாவது முதல் சீர் வந்து முகக்கினும், ரெண்டாவது சீர் வந்து என்ன வருது? ஆழ்கடல் நீர். முகக்கிலும் என்ன வருது? கருவிலம், விளம் விளம். ஆழ்கடல் நீரில் முதல் அசை என்ன வருது? விளம் நேர் வருது, ஆள். அப்போ விளமுன் நேர் வந்த இயற்கை வெண்டலை. ஆழ்கடல் நீர் கூவிலங்காய் நாளி. ஆழ்கடல் நீர்ங்கிறது கூவிலங்காய். நாளி அதை அசை பிரித்தோம்னா தேமா. அப்போ கூவிலங்காய் காய் காய் காய்முன் வந்த காய்முன் நேர் வந்த வெண்சீர் வெண்டலை. மேலே இயற்சீர் வெண்டலை. காய்முன் நிறை வந்துச்சுன்னா காய்முன் நிறை, மாமுன் நிறை, விளமுன் நேர், இது ரெண்டும் வந்து இயற்சீர் வெண்டலை. காய்முன் நேர் அப்படின்னு வந்தால் வெண்சீர் வெண்டலை. காய்முன் நேர். இப்போ பாரு, மாமுன் நிறை வந்த இயற்சீர் வெண்டலை, காய்முன் நேர் வந்த வெண்சீர் வெண்டலை. இப்போ இதில் இந்த இலக்கணத்தை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோ. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். மாமுன் நேர், மாமுன் நிறை, விளமுன் நேர், அது ரெண்டு வந்துச்சுன்னா இயற்சீர் வெண்டலை. காய்முன் நேர் வந்தால் வெண்சீர் வெண்டலை அப்படிங்கிறத நான் பார்க்குறோம். அடுத்த பாட போயிடும். நானாளி தேமாங்காய். நானாளிக்கு அசை பிரித்தோம்னா நா நேர் நா நேர் லீ நேர் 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 தேமாங்காய். நா நாளி நா நேர் நா நேர் ழி நேர். அப்போ நேர் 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 தேமாங்காய். தோழி தோ நேர் லீ நேர் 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 தேமா. அப்போ முதல் அசையில் வந்து நானாளி, நானாளியில் என்ன முடியுது? பயன்பாடு காய் தேமாங்காய். வரும் சீரில் முதல் அசை என்ன வருது? நேர். அப்போ காய் முன் நேர் இந்த வெண்சீர் வெண்டலை. மாமுன். அடுத்தது நிதியும் புளிமா கணவனும் கருவிளம். அதில் மாமுன் நிறை வந்த இயற்சீர் வெண்டலை. கணவனும் கருவிளம் நேர்படினும் கூவிலங்காய். கணவனும் கருவிளம் நேர்படினும் கூவிலங்காய். விளமுன் நேர் வந்த இயற்சீர் வெண்டலை. நேர்படினும் கூவிலங்காய். தந்தம் தேமா. இப்போ காய்முன் நேர் வந்த வெண்சீர் வெண்டலை. தந்தம் தேமா விதியின் புளிமா. அப்போ மாமுன் நிறை வந்த இயற்சீர் வெண்டலை. விதியின் புளிமா பயனே புளிமா. அப்போ மாமுன் நிறை வந்த இயற்சீர் வெண்டலை. பயனே புளிமா பயன் மலர். மாமுன் நிறை வந்த இயற்சீர் வெண்டலை. மாமுன் நிறை வந்த இயற்சீர் வெண்டலை. இப்போ இதிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். ஆனால் நேரிசை வெண்பானா என்ன வருது? அதாவது மாமுன் நிறை விளமுன் நேர் இதெல்லாம் வந்தால் இயற்சீர் வெண்டலை. காய்முன் நேர் வந்தால் வெண்சீர் வெண்டலை அப்படின்னு பார்த்துட்டோம். இதில் 4 அடி வரலாம், 3 அடியும் வரலாம், 4 அடி வரும். வீட்டுச்சீர் வந்து 3 சீராக வரும். இரண்டாம் அடியின் இறுதியில் தனிச்சொல் பெற்று வந்தால் அது என்ன வரும்? நேரிசை வெண்பா. நேரிசை வெண்பா அப்படிங்கிறத சாரி நேரிசை வெண்பா அப்படின்னு பார்த்துட்டோம். நேரிசை வெண்பா. அடுத்தது இன்னிசை வெண்பான்னா என்னன்னு பார்க்க போகிறோம். நேரிசை வெண்பாவின் இரண்டாம் அடியில் தனிச்சீர் வரும். நாம் ஏற்கனவே பார்த்தோம், ரெண்டாவது அடியில் தனிச்சீர் அல்லது தனிச்சொல் வரும், சின்ன கோடு போட்டு வரும் அப்படின்னு பார்த்தோம். தனிச்சீர் இல்லாமல் 4 சீரோடு அமைக்கப்படுபவை இன்னிசை வெண்பா. எப்படி நேரிசை வெண்பாவில் இரண்டாம் அடியில் இறுதியில் தனிச்சொல் பெற்று வருதோ, ஒரு ஐஃபன் போட்டு ஒரு சிறு கோடு போட்டு தனிச்சொல் அல்லது தனிச்சீர் வருதோ, அது மாதிரி வராமல் ரெண்டாவது அடியிலையும் 4 சீர் தொடர்ந்து வந்தால் தனிச்சொல், அதாவது தனிக்கோடு இல்லாமல் அல்லது தனிச்சீர் இல்லாமல் அது தனிச்சொல் இல்லாமல் வந்தால் அதுக்கு பேர் இன்னிசை வெண்பா. இம்மை பயக்குமால் ஈய குறைவின்றால் தம்மை விளக்குமால் தாமுளரா கேடின்றால் எம்மை உலகத்தும் யாம் காணேம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து, மம்மர் அறுக்கும் மருந்து அப்படின்னு சொல்றார். எடுத்துக்காட்டப்பட்டுள்ள வெண்பாக்கள் வெண்டலை பெறலாமல் பாடப்பட்டுள்ளதை காணலாம். வெண்டலைன்னா தெரியும்.
வெண்டலை பார்த்துட்டோம். அப்போ முதல் இரண்டு வெண்பாக்கள் இரு விகற்ப நேரிசை வெண்பாக்கள். முதல் ரெண்டு வெண்பாவும் பார்த்திங்கன்னா இரு விகற்பம். என்ன சார் விகற்பம் அப்படின்னா தம்மை இம்மை, அடுத்தது பயக்கு விளக்கும், ஈய தாமுல, குறைவின்றி கேடென்றார். அப்போ இதில் முதலிரு அடிகளும் ஈற்றிரு அடிகளும் வேறு வேறான எதுகை. எதுகை வந்து பாரு, தம்மை இம்மை தம்மைன்னு வந்திருக்கு, எம்மை மம்மவர். அப்போ எதுகை வந்து முதலிரு அடிகளும் ஈற்றிரு அடிகளும் வேறு வேறான எதுகை. மூன்றாவது வெண்பா ஒரு விகற்ப இன்னிசை வெண்பா, நான்கு அடிகளும் ஒரே எதுகை. மூன்றாவது வெண்பா நான்கு அடிகளும் ஒரே எதுகை மூன்றாவது. அப்போ இந்த மேலே பார்க்குறோம், இந்த பாடலில் எடுத்துக்காட்டப்பட்டுள்ள வெண்பாக்கள் என்ன? முதல்ல ஒரு பார்த்தோம்ல, ஆழவும் முக்கினும் நாளி முகவாத நானாளி, அதில் முதல் ரெண்டு அடியும் புறாசி இருக்குது. ரெண்டாவது அடுத்த ரெண்டு அடிகளும் வேறு எதுகைகளை கொண்டிருக்கிறது. இது இவ்வாறு முதல் இரண்டு அடிகளை ஒரே விகற்பமாகவும் ஒரு நான்கு அடிகளும் ஒரு விகற்பமாகவும் கொண்டு ஒரே எதுகையாகவும் கொண்டு வந்தால் அது என்ன சொல்கிறான்? இன்னிசை வெண்பான்னு சொல்கிறான். முதல் ரெண்டு அடி ஒரு எதுகையாகவும் கடைசி ரெண்டு அடி ஒரு எதுகையாகவும் வந்தால் அதை இன்னிசை வெண்பான்னு சொல்லலாம். மொத்தத்தில் நான் ஒரு பாடலில் நான்கு அடிகளுமே ஒரே எதுகையாக வந்தால் அதை வந்து இன்னிசை வெண்பான்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா. இதில் நேரிசை வெண்பாவில் இரண்டாம் அடியில் தனிச்சீர் வரும், தனிச்சீர் இல்லாமலும் நான்கு சீரோடு அமைக்கப்படுபவை இன்னிசை வெண்பா. இம்மை வயக்கமால் ஈய குறைவின்றால் தம்மை விளக்குமால் தாமுலர கேடென்றால் எம்மை உலகத்தும் யாம் காணேன் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து, மம்மர் அறுக்கும் மருந்து அப்படிங்கிறது. அப்போ வெண்டலை பிறழாமல் பாடப்பட்டுள்ளதை காணலாம். இதில் முதல் இரண்டடி ஒரு விகற்பமாகவும் அடுத்த இரண்டடி அடுத்த நான்கு அடிகளும் ஒரே விகற்பமாகவும் வந்துள்ளதால் இது ஒரு விகற்ப இன்னிசை வெண்பா. நான்கு அடிகளும் ஒரே எதுகையாக வந்தாலும் இது ஒரு விகற்ப. இப்போ வெண்பாவில் ரெண்டு வகை பார்த்துக்கலாம், நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா. நேரிசை வெண்பாவை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து இரண்டாம் அடியும் நான்கு அடிகளை பெற்று வரும், இரண்டாம் அடியின் இறுதியில் தனிச்சொல் பெற்று வரும், கடைசி சீர் மூன்று சீர்களை கொண்டு வரும் அப்படின்னு பார்த்துருக்கோம். இந்த தனிச்சொல் அல்லது தனிச்சீர் எது தனிச்சீருடைய இரண்டாம் எழுத்தும் இரண்டாம் அடியின் முதல் சீரினுடைய இரண்டாம் எழுத்து ஒன்று போல வரும், எதுகை ஒன்று போல வரும்னு பார்த்துருக்கோம். அப்போ இன்னிசை வெண்பானா என்ன? நேரிசை வெண்பாவை போல இல்லாமல் 4 அடிகளை பெற்று வரும். 4 அடிகளில் முதல் ரெண்டு அடியும் முதல் ரெண்டு அடியும் முதல் ரெண்டு அடியில் உள்ள எதுகைகள் ஒன்று போல வரலாம். அடுத்த 2 அடியினுடைய எதுகைகள் ஒன்று போல வரலாம். அல்லது 4 அடிகளுடைய எதுகைகளும் ஒன்று போல வந்தால் அது இன்னிசை வெண்பா. அது ஒரு விகற்பம் இரு விகற்பம்னு சொல்கிறாங்க. முதல் 2 அடி ஒன்று வந்துச்சா ஒரு விகற்பம், கடைசி 2 அடி வந்தால் இரு விகற்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நேரிசை வெண்பா வேறு, இன்னிசை வெண்பா வேறு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது அடுத்த பாடப்பகுதியில் இதில் ஏதும் சந்தேகம் இருந்தால், உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் 96 98 93 91 44 அல்லது setvidhyadevi@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரியில் தொடர்பு கொள்ளலாம். மிக்க நன்றி மாணவர்களே. இனிமேல் அடுத்த பாடப்பகுதியில் நாம் சந்திப்போம்.